ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் லிங்க் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டே இருக்கும். சீனு வந்து மாயா கிட்ட வந்து சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல வா சாப்பிட்டாச்சுல சீனு, என் மேலே உனக்கு எம்பிட்டு பாசம் இருக்குன்னு இன்றைக்கி நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னலாம் என் வாழ்க்கையில் நடக்கணும்னு நினச்சனோ அது எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது சீனு வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஜானகி அம்மா வந்து பார்க்குறாங்க. மாயா வந்துட்டியாம்மா, இப்போதாம்மா எனக்கு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைலாம் வருது. மாயா வந்து வேலைக்கு போகிறா, பொறுப்பான பொண்ணுங்கிற மாதிரி எல்லாரும் சொல்கிறீங்க. ஆனால் மாயா வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிட்டா தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. எதை கேட்டோன்னே என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே, சீனு நான் பெரியம்மாட்ட பேசணும், நீ மாட்டுக்கு போனோன்னே சரியத்தை நீங்கள் கேட்டீங்கன்னு சொல்லி நான் கொண்டு வந்து விட்டுட்டேன்னு சொல்லிட்டு சீனு மாட்டுக்கு மாடிக்கு போகிறாங்க. என் மேலே அம்புட்டு பாசம்லாம் இருக்குது, அதனால தான் அவன் வந்து ரொம்ப அன்பாக பாசமாக வந்து காப்பாற்றினான், எல்லாமே எனக்கு தெரியுங்கிற மாதிரி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் இதையெல்லாம் கேட்டு முடித்தோன்னே இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு தெரியுமா? புவனேஸ்வரி தான். என்ன சொல்கிறீங்க? காலையில் புவனேஸ்வரி என் மேலே திருட்டு பழி போட்டா, கடைசியில் அதுலேருந்து நான் வெளில வந்தேன். அதுக்கப்புறமேட்டு தான் எனக்கு இது மாதிரிலாம் பிரச்சனை வந்து நடந்திருக்கு. அவள் திருந்தவே மாட்டாளா, இப்பயே வந்து சாட்டை எடுத்துகிட்டு போட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எத்தனை வாட்டி தான் நீங்கள் அடிப்பீங்க? அடித்தா திருந்துறதா இருந்தால் அடிக்கிறதுல பிரயோஜனம். அவள் தான் திருந்தவே மாட்டேங்கிறாளே. ஒவ்வொரு நாளும் நமக்கு நிம்மதியே இல்லாமல் போதேம்மா. நாளுக்கு நாள் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. நம்மளும் என்ன தான் பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மாயா பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஜானகி அம்மா என்ன நினச்சாங்கன்னு தெரில. திடீர்னு மாயா இங்கே வா, சாமி ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு இந்த தகவல்லாம் கேள்விப்பட்டோன்னே இந்த பொண்ணுக்கு பக்கபலமாக நீ தான்ப்பா இருக்கணும்னு கருப்பணசாமின்னு சொல்லிட்டு நெத்தியில் குங்குமம் விபூதி இதெல்லாம் வச்சு விட்றாங்க. அந்த இடத்துல அப்படியே சீனு ரூமுக்கு வந்து போகிறாங்க. நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேம்மா தெரியுமா அப்படின்னு சொல்லி என் புருஷன் எவ்வளோ தெரியுமா அன்பா பாசமாக இருந்தாங்க. அதாவது கிஷோர் உன் மேலே காட்டுற அன்பு பாசம் மாதிரி, ரகுராம் ஜானகி அம்மா மேலே காட்டுற அன்பு பாசம் மாதிரியே எனக்கு ஒரு கணவன் வரணும்னு நீ ஆசைப்பட்டல்ல, அதை விட ஒரு படிக்கு மேலே நீ ஏன் சொன்னால் பொறாமப்படுவோமா, அந்த அளவுக்கு அன்பான கணவன் வந்து எனக்கு கிடச்சிருக்கான். பாரேன் பாரேன் அவன் எவ்வளோ க்யூட்டாக அழகாக வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கானே அந்த இடத்துல. டேய் நீ மனசு மாறிட்டல்ல தெரியும்டா தெரியும்டா அப்படின்னு சொல்லும்போது மனசில் நினைக்கிற எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறாளேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி சரி நீ ஓவராக வைக்கப்படுற, நாளைக்கு பார்த்துப்போன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தூங்கி ஏஞ்சிடுறாங்க. காலையில் வந்து எந்திரிக்கிறாங்க. வழக்கறிஞர் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ரகுராம் சார் எங்கேயும் வெளியில் போகாதீங்க, நான் உங்களை பார்க்குறதுக்காக வந்து வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சுன்னு யார் ஃபோன் அடித்தா? வழக்கறிஞர் தான் பேசினார். எங்கேயும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னாப்புல, என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலையே, அண்ணன் வந்து உட்காந்துட்டு இருக்காங்கன்னு சிவராமன் வந்து பத்மா பார்வதி எல்லார்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க. ஜானகி அம்மா வந்து பட்டமாக இருக்காங்க.
என்னாச்சுன்னு தெரியலையே, நேற்று நடந்த விஷயத்தை பெரியப்பாட்ட சொல்லிட்டா இப்போ வழக்கறிஞர் என்ன சொல்லுவாங்க ஏது சொல்லுவாங்கன்னு தெரியல. அப்படி இருக்கிற நிலமையில நேற்று நடந்த விஷயத்தெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம், சொன்னால் அப்புறம் எப்படி நம்ம கார்த்தியை வந்து கண்டுபிடிக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சீனு வந்து நிற்கிறாங்க. சீனு இப்போதைக்கு எங்கேயும் வெளியே போகாதப்பான்னு சொல்லி பத்மா பேசுகிறாங்க. ஏன் என்னாச்சு தெரியலப்பா, அடுத்தது ஏதோ ஒரு பிரச்சனையா, வீட்டில் இருக்கிற யாரும் வெளியில் போகக்கூடாதுங்கிற மாதிரி வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்காங்க. அம்மா கடையில் ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, சீனு முக்கியமான விஷயம்ப்பா இருப்பா அப்படின்னு சொல்லி சிவராமன் சொன்னோன்னா சரி மாமான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. வழக்கறிஞர் வராங்க. என்ன வழக்கறிஞரே திடீர்னு காலையிலேயே வந்து பாட்டப்பட வச்சுட்டீங்க, அப்படி என்ன முக்கியமான விஷயங்கிற மாதிரி மணி வந்து கேட்குறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் கூட இல்லைங்க, அவசரமான விஷயமும் கூட அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, அப்படி என்னாச்சு? நம்ம ஜானி அம்மாவுக்கு ஏகப்பட்ட நாள்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்படி இருந்து நம்ம குருவரன் எதுவுமே வந்து கண்டுபிடிச்சி நிரூபிக்கலை. அவரையும் சொல்லக்கூடாது, அவர் என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாமே கண்டுபிடிச்சாரு. ஆனால் போதிய ஆதாரம் இல்லை. நம்ம அந்த விஷயத்தை எல்லாத்தையும் பேப்பர் மூலியமாகவும் ஆதாரம் மூலியமாகவும் கோர்ட்டில் கொடுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது ஜானகி அம்மா எத்தனை நாளைக்கு தான் வெளியில் இருக்க முடியும்? நீங்கள் பத்து ரூபா கட்டினீங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ ரொம்பவே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம ஆதாரத்தை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது பத்து ரூபாய்க்கு பதிலாக ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, கொடுத்தா ஜானகி அம்மா வந்து வெளியில் வருவாங்களான்னு சிவராமன் வந்து கேட்குறாங்க. நல்ல கேள்வி தான், ஆனால் அவர் என்ன முடிவில் இருப்பாருன்னு தெரியாது. மேக்ஸிமம் வந்து இருபது ரூபா முப்பது ரூபா கொடுத்தா கூட என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி தான் வழக்கறிஞர் சொல்கிறாங்க. அச்சச்சோ என்ன நீ முதல்ல பத்து ரூபானாங்க, இப்போ முப்பது ரூபா வரைக்கும் போகுது, இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா ஜானகி வெளியில் இருக்கிற வரைக்கும் நமக்கு செலவு மேலே செலவு தான் போலையே அப்படின்னு சொல்லும்போது ஆதாரத்தை முதல்ல கண்டுபிடிங்க, செலவு பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு பார்வதி வந்து பேசுகிறாங்க. நம்ம பத்மாவும் சும்மானு இருக்க மாட்டியா, எப்போ பார்த்தாலும் காசுலேயே தான் குறியாக இருக்கிறாங்க, அன்பு பாசம்லாம் உங்களுக்கெல்லாம் என்னன்னு தெரியும், நாங்கள் பார்த்துக்குறோம், எத்தனை கோடி ரூபா செலவானாலும் நம்மக்கிட்ட என்ன காசு பணத்துக்கா பஞ்சம், மூட்டை மூட்டையாக கிடக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்குன்னு அனாவசியமாக வந்து எடுத்து செலவு பண்ண முடியுமான்னு பேசும்போது கடுப்பாயிட்டாங்க. இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிற விஷயத்த வந்து கேட்போம், அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி மணி வந்து செம்மையாக கத்தனோன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க. வழக்கறிஞரே இப்போ நம்ம இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கணும்னா அடுத்து என்ன பண்ணணும், உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டில் சேர்ந்து எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்தால் ஈஸியாக இருக்குங்கிற மாதிரி மணி வந்து பேசணுன்னே, மாமா சூப்பராக வந்து பேசுகிறீங்க, அதான் மாமா கேட்குறாருல சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயத்த நம்ம நிரூபிக்கணும். கார்த்தி போயிட்டாங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் நம்ம தான் வந்து இருக்காங்க இருக்காங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். கார்த்தியை பார்த்ததாக ஏகப்பட்ட பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்கங்கிற விஷயந்தான். நமக்கு வீடியோ ஆதாரம் இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் உண்டு. கார்த்தி நேரில் வரணுமா இல்லை வேறு ஏதாவது வேணுமாங்கிற மாதிரி மாயா வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல ஜானகியம்மா இந்த வாட்டி கண்டிப்பாக காப்பாற்றிடணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட வழியெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நடைமுறையில் அது எல்லாத்தையும் செயல்படுத்த முடியாது. பார்த்துக்கங்க, கார்த்தி வரணும், இல்லாட்டி நம்ம வேறு ஏதாவது ஜானகியம்மா தப்பு பண்ணலங்கிற விஷயத்த நிரூபித்து காட்டணும். இந்த ரெண்டு வழியை தவிர வேறு எதுவுமே இல்லை. அப்படி இந்த ரெண்டு வழியும் வந்து செய்ய முடியாமல் போச்சுன்னா என்ன நடக்குங்கிற மாதிரி சிவராமன் வந்து கேட்குறாங்க. எதுவும் பண்ண முடியாது, அப்புறம் பேப்பரில் எழுதி கொடுத்துருவாங்க, ஜானகி அம்மா உள்ளே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் வந்து ரொம்ப சோகமாக கஷ்டமாக தான் இருக்குது சார், பார்த்துக்கோங்க, இன்னும் நமக்கு நாலு நாள் தான் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் மாயா வந்து பேசுகிறாங்க. இத்தனை நாளாக நம்ம ஜானகி அம்மா நமக்காக ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த நாலு நாள் நம்ம ஜானகி அம்மாக்காக தான் எல்லாருமே வந்து வேலை பார்க்கணும். நம்ம ஆல்ரெடி ஏகப்பட்ட பேர் வேறு வேறு ஃபீல்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். இது சின்ன ஊர் தான், இந்த ஊருக்குள்ளே தான் கார்த்தி வந்து ஒளிஞ்சிருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவனை பிடிக்கணும்னு தான் நானும் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் முடிய மாட்டேங்குது. எல்லாரும் சேர்ந்தோன்னா நிச்சயம் வந்து பிடிச்சிடலாம். பெரியப்பா மட்டும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா, சிவராமன் சப்போர்ட் பண்ணாங்கன்னா இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. கார்த்தியை பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியான விஷயம். என்னம்மாயா சொல்கிற, எப்படி இதெல்லாம் திட்டம் போடுறதுன்னு ஒன்றுமே எங்களுக்கு புரியாமல் இருக்குது. ஆனால் நீ ரொம்ப சுலபமான விஷயம்னு சொல்கிற. வழக்கறிஞர் பேசுகிறத பார்த்தா தலை சுற்றி போகுது. ஆனால் நீ என்ன ரொம்ப ஈஸியான விஷயம்னு சொல்லி சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்க. ஆமாம், ஈஸியான விஷயம்னா ஈஸியான விஷயம் தானே சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, மாயா ரொம்ப கெட்டிக்காரி, அவள் எதுவாக இருந்தாலும் திட்டம் இல்லாமல் சொல்ல மாட்டா. அவளுக்கு ஒரு பிரச்சனைனாலே சூப்பராக வந்து திட்டம் போடுவா. அவங்க அம்மாவுக்கு ஒரு பிரச்சனைனா அவள் பார்த்துட்டு சும்மா இருப்பாளா? அதெல்லாம் சூப்பராக திட்டம் போடுவா. பரவாயில்லையே, டேய் சீனு, மாயாக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா, உண்மையாக தானே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேசும்போது என்னடா சீனு சொல்லிக்கிட்டு இருக்கானே பத்மா இந்த பக்கம் கேட்குறாங்க. அம்மா சும்மானு இருங்க, முதல்ல ஐடியாவை சொல்லட்டும். சிவராமனுக்கு தெரிஞ்சவங்க ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. கார்த்தியோட ஃபோட்டோ எல்லாருக்கும் அவங்களுக்கு அமுச்சு வச்சிருங்க. ரகுராமுக்கு தெரிஞ்சவங்க ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. கார்த்தியோட ஃபோட்டோ எல்லாருக்கும் அமுச்சு வச்சிருங்க. நம்ம கண்ணில் நம்ம குடும்பத்தோட கண்ணில் வந்து படாமல் இவன் இருந்துடலாம் கார்த்தி. ஆனால் நமக்கு தெரிஞ்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறப்ப அரசல் புரசலாக எப்படி இருந்தாலும் தகவல் வந்துடும். நாலு நாளுங்கிறதெல்லாம் ரொம்ப அதிகபட்சம் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. மச்சான் பார்த்தீங்களா உங்கள் பொண்ணு எவ்வளோ பெரிய கெட்டிக்காரின்னு, நமக்கு எந்த பக்கம் போகணும்னு தெரியாமல் இருந்தோம். ஆனால் உங்கள் இடத்துல மட்டும் மாயா இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, ஏகப்பட்ட நல்ல விஷயம்லாம் அசால்ட்டாக வந்து செஞ்சிருவாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, மாயா இருக்கால்ல அவள் பார்த்துப்பா, சிவராமா மாயா என்ன சொல்கிறாளோ செய்ப்பா, இந்த திட்டம் செயல்படும் தான் நானும் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அண்ணா என்னென்ன சொல்கிற, மாயாக்கெலாம் என்ன தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே பத்மாவை பார்த்து செம்மையாக வந்து முறைச்சிட்டே அங்கேருந்து போகிறாங்க. ஜானியை காப்பாற்றிடலான்னு மச்சான் முடிவு பண்ணிட்டு சந்தோஷமாக போனால் தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாத, அதுக்கப்புறம் வேறு வீட்டுக்கு உன்னை போக சொல்லிட்டா உன்னால் பார்த்துக்க முடியுமா உன்னோட செலவெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது நம்மளோட செலவு இல்லாமான்னு சொல்லி பத்மா.